என்னம்மா லக்ஷி, என்ன சொல்லுது பெருக்க மரம்? பார்த்தா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. இந்த கிளையெல்லாம் பாருங்க, எத்தனை வருஷத்துக்குரிய மரமண்டு தெரியல. என்ன அதில் எழுதக்கூடாதுன்னு சொல்லி அதில் பேர் எழுதி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? என்ன செய்யாக்கள் வெயிலில் வந்திருக்கோம். இப்போ பார்த்தா நம்ம கோட்டையில் நிற்கிறோம்.
Mannar மயில்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மன்னார்னு சொன்னால் Mannar ஒரு பகுதி அடம்பை. இப்போ அடம்பையிலேருந்து இப்போ திருப்பியும் மன்னாருக்கு போக போகிறோம். மன்னாருக்கு போய் அங்கே ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே பெரிய பெருக்க மரம் அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெருக்க மரத்தை நானும் இது வரைக்கும் பார்க்கல. அதை போய் பார்த்துட்டு ஒரு சில இடங்கள் இருக்கு, அதையும் போய் சுற்றி காட்டுறோம் பாருங்க. இந்த தொடர்ச்சி இந்த வீடியோ பாருங்க. நான் போக போகிறோம் ஒரு இந்த இருக்கிற பைக்கில் தான். எங்களை பத்திரமா கொண்டே சேர்த்துடணும் இந்த பைக். நாங்கள் போகிற வீடியோவை முழுதும் முற்று முழுதாக பாருங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. தொடர்ச்சியாகவே நாங்கள் பயணிப்போம் வாங்க. பெருக்க மரத்துக்கு வந்துட்டோம். சுற்றளவு உயரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
சுத்தி என்னம்மா லக்ஷி, என்ன சொல்லுது பெருக்க மரம்? பார்க்கணும்னு ஆசைப்பட்டல பெருக்க மரம். சுத்த சுத்த சுத்திக்கிட்டே இருக்கலாமாம். ஆனால் நல்ல இணல் தான். நாங்கள் வந்த டைம் இப்போ வந்து
இதான காய்,
என்ன ஹாய்
இந்த காய் பழம் அதுக்கெல்லாம்
அப்படியா?
தெரியல.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊருக்குள்ளே தான் இருக்குது அந்த பெருக்க மரம். உங்களுக்கு நல்லா விளங்கும். நான் வார வழியில் வீடியோ எடுத்து வந்திருக்கேன், அதையும் காட்டுறேன் பாருங்கள். சரியா? ஊருக்கு நடு மத்தியில் தான் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. முன்னுக்கு பார்த்தா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இந்த கிளையெல்லாம் பாருங்கள், எத்தனை வருஷத்துக்குரிய மரம்ன்றது தெரியல. ஆனால் நல்ல பெரிய மரம். பார்க்க போனால்
700 800 ஆண்டுகள் இடைப்பட்டது.
700-800 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட மரமா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு மரம். இது வந்து 1277ஆம் ஆண்டு அரேபியர்களால் ஒட்டகத்துக்கு உணவாக கொண்டு வரப்பட்ட ஒரு விதையிலிருந்து வந்த மரம் தான் இது. இந்த மரத்தில் வந்து எந்த ஒரு பேரும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அட்டியை பார்த்தீங்களா எப்போ இருக்குன்னு சொல்லி. என்ன அதில் எழுதக்கூடாதுன்னு சொல்லி அதில் பேர் எழுதி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? என்ன செய்யாக்கள் வளைச்சி கட்டடம் கட்டி அந்த மரத்துக்கு நல்ல பெரிய ஒரு பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து வயசு போன ஆட்கள் இல்லை இளம் ஆட்கள் எல்லாரும் வந்து வடி ஆறாமரை இருந்துட்டு போவாங்க. நாங்கள் வரும்போதும் ஒரு 2 ஐயாக்கள் இருந்திருந்தாங்க. பார்த்து வடிவா தண்ணி பொத்தெல்லாம் வச்சு வடியாக இருந்து களைப்பாரிட்டு இருந்திருந்தாங்க. இப்போ பார்த்தா நம்ம கோட்டையில் நிற்கிறோம். இதுதான் ஒல்லாந்தர் கோட்டை ஒன்று. நட்டு வெயிலில் வந்திருக்கோம். திருத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அம்மாடியோ, கீழே பெரிய தாப்பம் அப்பா உறவு சைட்டுக்கு வச்சிருக்காங்க. ஃபுல்லாக கோட்டை தான் உடஞ்ச உடஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே, நாங்களும் வந்த டைம் கடும் வெயில், சூரியன் உச்சத்தில் நிற்கி அப்பா கண் பார்க்க எல்லாமே இருக்குது. இதுதான் பழைய ஒல்லாந்தர் கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. சின்ன சின்ன வேலையெல்லாம் திருத்தம் நடக்குது. நடந்ததுக்கு பிறகு நாளைக்கு வருவோம், வந்து எடுப்போம், இன்னும் நல்லா இருக்கும் கண்டிப்பாக.